அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போது முட்டை கோஸ் பக்கோடா தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் முட்டைக்கோஸை பொடியாக நறுக்கிட்டு கழுவிட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இதில் வெங்காயம் சேர்த்துடலாம். நான் ஒரு பல்லாரி வெங்காயத்தை நறுக்கி இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூட ஒரு சின்ன துண்டு இஞ்சியை நான் துருவி எடுத்து வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ மல்லிக்கீரை கொஞ்சம், அப்புறம் ஒரு பச்சை மிளகாய் நறுக்கி சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட கால் கப் அளவுக்கு கடலை மாவு, கால் கப் அளவுக்கு அரிசி மாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி நிறைய சேர்த்துறாதீங்க. தேவைப்பட்டால் நீங்கள் எண்ணெய் கூட சூடுபடுத்தி சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ எண்ணெய் சூடாக இருக்குது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இதை எடுத்து சேர்த்துடலாம் எண்ணெயில். இப்போ எண்ணெயில் சேர்த்தாச்சு. இது நல்லா வேகட்டும். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறமா திருப்பி விடலாம். அவசரப்பட்டு திருப்பிடாதீங்க, எல்லாம் பிரிஞ்சிரும். இது செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் கேட்கும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, திரும்ப திரும்ப செஞ்சு கேட்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது. இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இதை எடுத்து வச்சுட்டு மறுபடியும் நம்ம மீதம் இருக்கிற மாவையும் போட்டு எடுத்துடலாம். நம்ம மீதம் இருக்கிற மாவையும் போட்டாச்சு. இதை நல்லா திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி திருப்பி விட்டு வேக விடுங்க. அவ்வளோதான், நம்ம எல்லாத்தையும் பொரித்து எடுத்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.